புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, Yeah. தம்மம் சரணம் கச்சாமி, Yeah. சங்கம் சரணம் Yeah. கச்சாமி. Say Jai Bhim. Jai Bhim. தலைமுறை ஒன்றாகும் ஜெய் பீம், விடுதலை உண்டாகும் ஜெய் பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய் பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய் பீம்.
விருந்தினர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் புத்தரோட ஒரு வரிகள் இருக்கு, உனக்கு நீயே ஒளியா இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த வரியில தான் நான் இந்த ஆஹ் வாழ்த்துரையை துவங்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு நீயே ஒளியா இரு அப்படின்றத வந்து ஆஹ் தனபாலும் தேவிகா ரேணுகா தேவியும் வந்து அவங்களுக்கு மட்டும் ஒளியா இல்லாம அவங்களோட வெளிச்சத்து மூலமா இந்த ஒட்டுமொத்த கிராமத்துக்கே வந்து ஒளியா நீங்க திகழ்ந்திருக்கீங்க. சோ அதுக்கு முதல்ல வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சோ ரேணுகா தனபால் ரெண்டு பேரையுமே ஒரு ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடங்களா தெரியும். பாதையில இருந்து நான் பார்த்திருக்கேன். ரேணுகா ரொம்ப குட்டியா இருக்கும் போதே நான் பார்த்திருக்கேன் பாதையில. சோ தனபால் அங்க வேலை பார்க்கும் போது பார்த்திருக்கேன். ஆஹ் ஒரு விஷயமா என்ன நடந்ததுன்னா, ரெண்டு பேருமே தமிழ்நாடு அரசு மாதிரி பள்ளியில வந்துட்டு ஆஹ் என்னோட ஆஹ் என்னோட இருக்கக்கூடிய ஆஹ் மத்த தோழர்களோட இணைந்து வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சது. அப்பதான் அவங்களை இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் ஒரு ரெண்டு பேர் நண்பர்களா இருந்து ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு அவங்க வந்துட்டு இப்போ அவங்க ரெண்டு பேர் கல்யாணம் ஆனாலுமே அவங்க ஆக்சுவலா ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆஹ் ரெண்டு பேரையுமே வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்பேஸ்ல எப்படி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க. வேலையிலயும் சரி. ஆஹ் தனபாலுடைய பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்திருக்காரு. சோ சேலம் அரசு மாவட்ட மாதிரி பள்ளியில ஆஹ் ஹெச்டி ரூமுக்கு போனாலே மாஸ்டர் ட்ரைனர்ஸ் விசிட் போனா சொல்லுவாங்க, அங்க ஃபுல்லா வந்து தலைவர்களோட பிக்சர் தான். அதோட ஒரு பிரதிபலிப்பா தான் இங்க இருக்கிற படங்கள் எல்லாத்தையுமே நான் பாக்குறேன். ஆஹ் ரேணுகா வந்து ஸ்டேட் ஆபீஸ்ல வேலை பார்க்கும் போது ரொம்ப கமிட்மெண்டோட வேலை பார்ப்பாங்க பயங்கரமா. எதுவுமே வந்துட்டு ஆஹ் தப்பாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆஹ் ஆஹ் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அமைப்பு மூலமா இங்க இருக்க மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சது ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன். இன்னைக்கு காலையில கூட நானும் என்னோட நண்பரும் வண்டியில வந்துட்டு இருக்கும் போது பேசிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த வழி, இந்த பாதை, லெனின் தோழர் சொன்ன மாதிரி ஆஹ் ரொம்ப ஒரு ரிமோட் வில்லேஜ் இல்லைங்களா? இந்த வில்லேஜுக்குள்ள இருந்து ஒருத்தவங்க படிச்சு ஆஹ் சென்னையில வந்து ஆஹ் வேலை அதுவும் அரசுல ஆஹ் பள்ளி கல்வித்துறையில ரெண்டு பேருமே வேலை பாக்குறாங்க. வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில நடந்த மாற்றம் தன்னுடைய சமூக சமூகத்துக்கும் வந்து சேரணும்னு சொல்லிட்டு அதை மறந்துடாம, வந்த பாதையை மறந்துடாம, ஏன்னா அவங்க பாதையில இருந்து வந்திருக்காங்க. சோ பாதைய திருப்பி வந்து இங்க இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அந்த குழந்தைகளுக்கான ஒரு பாதையை அமைச்சு கொடுத்திருக்காங்க. சோ அந்த விதத்துல இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பார்க்கும்போது ஏற்காடுடைய சாவித்ரிபாய் ஃபூலே அண்ட் ஜோதிபாய் ஃபூலேவா தான் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரியுறாங்க. சோ உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். இந்த பணியை வந்து நீங்க தொடரணும். ஆஹ் நிறைய தடங்கல்கள் இருக்கும், நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஆஹ் அது எல்லாமே மீறி நம்ம வந்து ஆஹ் நம்ம வாழ்க்கையில நடந்த ஒரு மாற்றம் கண்டிப்பா இந்த சமுதாயத்துக்கு போய் சேரணும் அப்படின்ற பணியை நீங்க தொடருவீங்க. உங்களுடைய தாயார் ரெண்டு பேருமே இங்க இருக்காங்க. ஆஹ் எனக்கு புரியும்மா, ஆஹ் ஒரு பெண்ணா இந்த சமூகத்துல ஆஹ் ஒரு விஷயத்த மாத்தி நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு சிக்கல்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னோட அம்மா நான் நிறைய விஷயங்கள் பண்ணும்போது எவ்வளவு தடைகளை வந்து சந்திச்சாங்கன்றது எனக்கு தெரியும். இந்த சமூகம் வந்து எப்பவுமே ஒரு மாற்றம் நடக்குதுன்னா அது அவ்வளவு சுலபத்துல ஏத்துக்காது. ஆஹ் அது வந்து நம்ம புரிய வச்சுதான் அவங்களுக்கு ஏத்துக்க வைக்கணும். சோ அந்த முறையில இவங்களை விட இவங்க ரெண்டு தாயார்களை தான் நான் புரட்சியாளர்கள்னு சொல்வேன். சோ அந்த புரட்சியாளர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இங்க வந்திருக்க என்னோட கல்வி இணை செயல்பாடுல இருந்து வந்திருக்க எல்லா தோழர்களுமே ஆஹ் ரொம்ப சிறப்பா வந்து இவர்களுடைய இணைந்து பணியாற்றிட்டு இருக்கீங்க. ஆஹ் சோ இன்னும் நம்மளுடைய பணி தொடரணும். இந்த மாதிரி இடங்கள்ல பழங்குடி கிராமங்கள்ல நம்மளுடைய பணி இன்னும் தொடரணும். அதுக்கு வந்து தனபால் ரேணுகாவோட இணைந்து நம்ம நிறைய வேலைகள் பண்ண வேண்டியிருக்கு. சோ அதுக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சோ thank நன்றி உங்க எல்லாருக்குமே. சோ மீண்டும் ஒரு முறை பெரிய வாழ்த்துக்கள். குழந்தைகளோட வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய குழந்தைகளோட வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தணும். Thank you, thank you so much. நன்றி, நன்றி.
ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும். புத்தம் சரணம்.